Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் அம்மாவோட ஊர் கோயிலில் கும்பாபிஷேகம். கும்பாபிஷேகத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஸ்டார்டிங் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கோயிலில் வந்து கும்பம் எடுத்து கொண்டு வருவாங்க. எங்கள் பக்கத்தில் வந்து சேரமங்கலம் சிவன் கோயிலில் இருந்து கும்பம் எடுத்து கொண்டு வந்து சாமி சிலையெல்லாம் வந்து புதுசு புதுசாக வந்து பிரதிஷ்டை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்குது. அந்த சாமி சிலைக்கெல்லாம் வந்து நம்ம விருப்பப்பட்ட சாமிக்கு நம்மளே அபிஷேகம் பண்ணிக்கலாம், கும்பம் எடுத்துகிட்டு வரவங்க. ஸோ வந்து அந்த நிகழ்ச்சி தான் போயிட்டுருக்குது. ஸோ அதில் வந்து என்னால் வந்து கவர் பண்ண முடிஞ்ச கிளிப்பிங்ஸை நான் கவர் பண்ணியிருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான ஒரு விஷயம். வந்து கடவுளாக ஒரு நிகழ்த்தப்பட்ட ஒரு நிகழ்ச்சி தான். எந்த ஒரு கோவில் கட்டுறதா இருந்தாலுமே அதுவும் வந்து பழைய காலத்து அரசர் காலத்து முறையில் வந்து கல்லால் வச்சு கோயில் கட்டுவாங்க. அந்த வழிபாட்டு முறையில் வந்து இப்போ ஒரு சில இடங்களில் வந்து அதை நடத்திட்டு வராங்க. அதே வழிபாடை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக கடவுள் வந்து இந்த மருதிவிளை ஊரில் வந்து நிகழ்த்தி இருக்காரு. அதை வந்து விமர்சையாக ஒரு திருவிழாவாக கொண்டாடி அவருக்கு கும்பாபிஷேகம் பண்ண போகிறோம். இதைத்தான் நம்ம இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ் எல்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டார்டிங் வந்து அங்கே கோயிலேருந்து கும்பம் எடுத்து கிளம்பி வந்துட்டு இருக்காங்க. ஸோ இப்போ வந்து கோயிலில் வந்து சேர்ந்தாச்சு. கோயிலில் வந்து ஃபஸ்ட்டு வந்து சிங்காரி மேளம், நாதஸ்வரம் இவங்கெல்லாம் ஃப்ரண்டில் வந்தாச்சு. இப்போ வந்து கும்பம் எடுத்துகிட்டு வர்றவங்கெல்லாம் ஒவ்வொருத்தவங்களாம் வந்துட்டு இருக்காங்க. இது ஃபஸ்ட்டாக வந்து ஒருத்தவங்க வந்து சாமி வந்திருக்கு, அவங்க வந்து ஃபஸ்ட்டு ஃப்ரண்டில் வந்துட்டு இருக்காங்க. அப்புறமா வந்து அங்கே வெளியே இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து தேங்காய் எல்லாம் சுற்றி அப்படி ஒவ்வொரு கும்பமாக உள்ளே எடுத்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அப்புறமா தான் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம் ஒவ்வொருத்தங்களா கும்பம் எடுத்துகிட்டு வர்றதை. இங்கே வந்து ஃபுல்லாக வந்து சிங்காரி மேள வாத்தியத்தோடு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து இன்னைக்கு ஈவினிங் வந்து நிறைய பூஜைகள், யாகங்கள், அப்புறமா நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்காக ஒரு பக்கம் வந்து அந்த பூஜாரிமாரெல்லாம் அந்த வேலையெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருக்குது. இப்போ வரிசையாக ஒவ்வொருத்தங்க வந்து கும்பம் எடுத்து உள்ளே கொண்டு வந்துட்டே இருக்காங்க. அது வந்து ஒரு பார்க்கவே ஒரு தட் ஒரு ரொம்ப பிரமிப்பான ஒரு விஷயமாட்டு அப்படி வந்து வரிசையா அப்படி ஒவ்வொருத்தங்களா வந்துட்டே இருக்காங்க. நம்ம வந்து இந்த இது இந்த நிகழ்வு வந்து நம்ம காலத்துல வந்து எப்போவாவது ஒருக்காத நம்ம வாழ்க்கையில வந்து பார்க்க முடியும் கும்பாபிஷேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அதுவும் புதுசா கோவில் கட்டின கும்பாபிஷேகம் மேக்சிமம் நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். அதுவும் நம்ம ஊர்ல வந்து பார்க்க போறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியான ஒரு விஷயம், ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம். கடவுள் வந்து நம்ம வந்து ஊர் மக்களாக இயக்கி இவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த வந்து அவர் நம்மளை வச்சு இயக்க வச்சிருக்காரு அப்படிங்கிற போது அது வந்து நம்ம ரொம்ப ஒரு ச சந்தோஷப்பட சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். அவரோ அவரோட அனுமதி இல்லாம ஒரு அணு கூட அசையாது. அவர் ஆட்டுவிக்கிறாரு. ஆட்டுவிக்கும் பொம்மையாக நம்ம ஆகி இந்த நிகழ்ச்சியெல்லாம் கடவுளால் இயக்கப்பட்டு நடந்துட்டு வந்துட்டு இருக்குது. அது வந்து என்ன என்ன சொல்றதுக்குன்னு வார்த்தைகளே இல்லாத ஒரு வி விடை தெரியாத ஒரு வார்த்தைகளாக வந்து ஒரு கும்பாபிஷேகம் என்பது. இது வந்து இப்போ நம்ம வந்து வரிசையா எல்லாருமே கும்பம் எடுத்து வந்துட்டே இருக்காங்க. இப்போ வந்து இவங்க கும்பம் எடுத்து அங்கே கொண்டு போய் கொடுக்கும்போது கொடுத்துட்டு அங்கே வந்து இவங்களுக்கு எந்த சாமிக்கு வந்து அங்கே அபிஷேகம் பண்ணணுமோ அந்த சாமிக்கு நேராக நம்ம வந்து அபிஷேகம் பண்ணிக்கலாம். நான் வந்து இங்கே எடுத்துட்டு இருந்தனால வந்து நான் வந்து அங்கே யார் யார் எப்படி எப்படி அபிஷேகம் பண்ணாங்க அப்படிங்கிறத வந்து என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னா வந்து இந்த பக்கம் ஃபுல்லாக சிங்கா சிங்காரி மேளம் அடிச்சிட்டு இருந்தாங்க. கும்பம் எடுத்துட்டு வரவங்க எல்லாம் அப்படியே சென்டர்ல போயிட்டு இருந்தாங்க. ஸோ வந்து நம்ம இனி இடையில போன மாதிரி இருக்கும். நான் வந்து ஃபர்ஸ்டே பிளான் பண்ணி அந்த பக்கம் நின்றுருந்தேன்னு நம்ம ஸ்டார்டிங்லேயே பா ஸ்டார்டிங்கில் அந்த பக்கம் அங்கேருந்து வியூ பார்த்துருக்கலாம். பட் வந்து பக்கத்தில் இருந்து நமக்கு வந்து வியூ கரெக்டாக கிடைச்சிருக்காது. ஸோ வந்து எதா இருந்தாலும் நன்மைக்கே நமக்கு கிடைச்ச மாதிரி அப்படி வீடியோ கவர் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கவர் பண்ணி வந்துட்டுருக்கேன். இன்னும் வந்து எல்லாரும் வந்து முடியலை. சின்ன பிள்ளைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்திருக்காங்க. இப்போ வந்து மேக்ஸிமம் எல்லாம் கொஞ்சம் பெரிய ஆட்களும் சின்ன குட்டி பிள்ளைங்களும் அப்படி வந்து க கலந்து மிக்சிங்கில் வந்துட்டே இருக்காங்க. ஏன்னா இதுதான் நம்ம அங்கே ரொம்ப தூரத்தில் பக்கம்தான். நம்ம வந்து சாதா நம்ம நார்மலாக நடந்து போயிட்டு வர்றதுக்கும் இப்படி வந்து நம்ம ஒரு சாமிக்கு ஒரு வேண்டுதலோடு நடந்து வர வர்றதுக்கும் பொறுமையாக நின்று நிதானமாக வரும்போது கொஞ்சம் டைமிங் ரொம்ப டிலே ஆக தான் செய்யும். எவ்வளோ குட்டி குட்டி பசங்களுக்கெல்லாம் எடுத்திருக்காங்க பாருங்க. இந்த குட்டி பாப்பா ரொம்ப டயர்ட் ஆயிட்டாங்க. அவங்க அப்பாவே கையில எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படியே கும்பத்து கூட நடந்து வந்தவங்க எல்லாருமே அப்படியே வரிசையா ஆட்களும் வந்துட்டே இருக்காங்க. இன்னும் வந்து முடியல, இன்னும் ஆட்கள் வந்துட்டே தான் இருக்காங்க. இப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்ம அங்கே அங்கேருந்து கும்பம் எடுத்துட்டு வரும்போது சைடில் எல்லாம் நடந்து வந்துட்டு இருந்தவங்க தான் எல்லாருமே. அவங்களும் கொஞ்சம் கொஞ்சமாக ஃபுல்லாக எல்லாரும் உள்ளே என்ட்ரி ஆகி வந்துட்டே இருக்காங்க.
இப்போ கிட்டத்தட்ட ஃபைனல் ஸ்டேஜ் ஓரளவுக்கு எல்லாருமே வந்துட்டாங்க. இன்னும் ஒரு ஒன்று ரெண்டு பேர் தான் பாக்கி இருப்பாங்க. என்னடா நம்ம இன்னும் கோயிலை பார்க்கலேன்னு தானே நினைக்கிறீங்க. வாங்க நம்ம வந்து இப்போ கோயிலை வந்து சுற்றி பார்த்துடலாம். பாருங்க, ஃப்ரண்டில் வந்து செமையாக ஒரு பெரிய ஒரு யாக குண்டம் வளர்த்துருக்காங்க. இங்கே வந்து எல்லாரும் இதில் கும்பத்தை கொடுத்துட்டு அங்கே சாமிக்கு அபிஷேகம் எல்லாம் பண்ணி நின்றுட்டு இருக்காங்க. இது வந்து வரிசையாக ஒவ்வொரு சாமிக்கு அந்தந்த அமைப்பில் கோவில், அப்புறமா சின்ன பீடங்கள் இந்த மாதிரி எல்லாமே செட் பண்ணி வச்சுருக்காங்க. இனி வந்து நாளைக்கு நைட்டு தான் வந்து இந்த சிலைகளெல்லாம் வந்து நமக்கு பிரதிஷ்டை பண்ணுவாங்க. பிரதிஷ்டை பண்ணுறது, கும்பாபிஷேகம் பண்ணுறது, கும்பம் ஃபில் பண்ணுறதுக்கெல்லாம் பண்ணுறாங்க. ஃப்ரண்டில் வந்து அழகாக ஒரு பிள்ளையார் சிலை வச்சுருக்காங்க. இதான் வந்து ஸ்டார்டிங் வந்து பிள்ளையாரோட இடம். இந்த பிள்ளையார் சிலையில வேற பிள்ளையார் சிலை தான் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சிலையெல்லாம் எந்த வழிபாடு முறைகள்லாம் நமக்கு வந்து இங்கே கோயில் வரைக்கும் வந்திருக்கு அப்படிங்கிறதையும் என்கிட்ட கிடைச்ச குட்டி குட்டி ஃபோட்டோஸ் வச்சு நான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு கரெக்டாக நான் வழிமுறையாகவே காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு நம்ம இதெல்லாம் சுற்றி பார்த்துக்குவோம், அதுக்கப்புறமா நான் அடுத்து காமிக்கிறேன். கோயிலோட பேக் சைடு, அப்புறமா இந்த பக்கம் அந்த பக்கம் அப்படி சுற்றி வந்தாச்சு நம்ம. இப்போ வந்து இது ஸ்டார்டிங் வந்து ஃபஸ்ட்டாக வந்து இந்த கோ சிற்பி செதுக்குவாங்க எல்லாம், அங்கேருந்து செதுக்குன இடத்துலேருந்து சாமி எடுத்துட்டு வரும்போது அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி தீபாராதனை காமிச்சு அங்கேருந்து சிலை எடுத்துட்டு வந்தப்போ உள்ள ஃபோட்டோ இது. வந்து செ சிலை செதுக்குன இடத்துல இருந்து எடுத்த ஃபோட்டோஸ் தான் இது. வீடியோஸ் எதுவும் என்கிட்ட இல்லை, ஃபோட்டோஸ் மட்டும் என்னோட அண்ணா கொடுத்தது இருந்துச்சு. அப்புறமா வந்து உயிர்ப்பிக்கிறது அப்படிங்கிற ஒரு இதுக்காக இந்த சாமி சிலையெல்லாம் வச்சு நெல்லெல்லாம் போட்டு வைப்பாங்க, அப்போ வச்ச ஃபோட்டோ இது. அதுக்கப்புறமா வந்து இப்போ வந்து சாமியெல்லாம் வந்து தண்ணீரில் வச்சு அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து இப்போ ரீசெண்டாக நடந்த உள்ள கிளிப்பிங்ஸ் தான் இது. ஸோ வந்து ஒவ்வொரு சாமி சிலையும் வர்றதுக்கு முன்னாடி அது வந்து கல்லாக இருந்து சிற்பியால் செதுக்கப்பட்டு ஒரு அழகான ஒரு சிலை வடிவு கொடுத்து அது வந்து எவ்வளோ ஒரு ப்ராசஸிங்குக்கு அப்புறம் வந்து நமக்கு வந்து சாமியாக வந்து அருள்பாலிக்கிறாங்க அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து ஃபைனலாக ஒருத்தங்க மட்டும் இந்த அபிஷேகம் பண்ணிட்டு இருக்காங்க. இவங்க சாமி வந்து ஒருத்தங்க தான். ஸோ வந்து யாரை நான் அபிஷேகம் பண்ணது ஃபஸ்ட்டு நான் கவர் பண்ணாமல் விட்டுட்டேன்.
இதை வந்து அப்படியே தண்ணியில் வந்து அப்படியே ஒவ்வொரு சாமி சிலையை பார்க்கும்போதே ஒரு அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. எனக்கு இதை பார்க்கும்போது வந்து நம்ம பட படத்தில் வந்து கமலஹாசன் படத்தில் வந்து பெருமாள் பள்ளி கொண்ட பெருமாள் வந்து கடலில் இருக்கும்போது உள்ள அந்த கிளிப்பிங்ஸ் தான் பார்த்தோன்னே ஞாபகத்துக்கு வந்துச்சு. ரொம்ப ஒரு இனம் புரியாத ஒரு சந்தோஷம் பார்க்கும்போது. ஏன்னா நமக்கு இன்னைக்கு ஒரு நாள் தான் இந்த மாதிரி பார்க்க முடியும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு சிலையாக ஸ்தாபிச்சிருவாங்க. அப்புறமா நம்ம வந்து சிலை வழிபாடில் நம்ம பார்ப்போம். பட் வந்து இந்த மாதிரி தண்ணியில் முங்க வச்சு இதை பார்க்குறது நம்ம லைஃப்பில் ஒரே ஒரு டைம் தான் நம்மளால் இந்த சாமி சிலைகள்லாம் பார்க்க முடியும். இனி வந்து வேற எதுவும் கோயில்களில் இந்த மாதிரி கும்பாபிஷேகம் புதுசாக சிலை வந்து பிரதிஷ்டை பண்ணாங்கன்னா நம்ம பார்த்துக்கலாம். பட் வந்து நம்ம ஊர் கோயிலில், அம்மாவோட ஊர் கோயிலுன்னு சொல்லிட்டு இதான் நம்ம வந்து ஃபஸ்ட்டு அண்ட் லாஸ்ட் டைம் பார்க்க முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்புறமா வந்து எல்லாருமே வந்து அபிஷேகம் எல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அந்த கும்பத்துலேருந்து தேங்காய், பூ, பிரசாதம் இதெல்லாமே வாங்கிட்டு அப்படியே வந்துட்டு இருக்காங்க. இனி வந்து சிங்காரி மேளம் அடிச்சிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்து அன்னதானம் இருக்கும். ஸோ வந்து அதுக்காக எல்லாரும் அப்படியே வெயிட்டிங்கில் நின்றுட்டு இருக்காங்க. இனி வந்து ஃபுல்லாகவுமே இந்த சிங்காரி மேளம் அடிக்கிறது தான் இருக்கும். ஸோ வந்து இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் அம்மாவோட ஊர் கோய் மருதிவிளை ஊர் மக்கள் வந்து நிறைய பேர் வெளியூர்கள்லேருந்தெல்லாம் பார்ப்பீங்க. பார்க்க வாங்குறவங்கெல்லாம் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்க. யார் யாருக்கெல்லாம் இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, நாங்கள் மிஸ் பண்ண விஷயத்த வந்து ஒரு குட்டி கிளிப்பிங்ஸாவது பார்க்க முடிஞ்சிச்சு அப்படிங்கிறவங்க வந்து மறக்காமல் நெய்மோட மென்ஷன் பண்ணுங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். அடுத்தடுத்து ஏதாவது வீடியோஸ் எனக்கு கிடைச்சாலோ இல்லை வந்து நான் கவர் பண்ணாலும் நான் அடுத்து வந்து கும்பாபிஷேகத்தை ரிலேட்டடாக நான் வந்து வீடியோ போ போடுவேன் கண்டிப்பாக. ஸோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். டாட்டா, பை பை. சிங்காரி மேளத்தோட இந்த வீடியோ வந்து ஃபினிஷ்ட் ஆகுது.